அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலுமே கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. அந்த வகையில் 12 ராசிகளில் ஒன்றான கிழக்கு ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்தாலும் பல சாதகமான நிலைகள் உருவாக வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறதுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே ஈடேற காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்தாலும் அதே மாதிரி உங்களுக்கு மருத்துவ செலவு அப்படிங்கிறது அதிக அளவில் ஏற்படாது. சின்ன சின்ன இடையூறுகள் அவ்வப்போது தொல்லை கொடுக்கலாமே தவிர பெரிய அளவில் பாதிப்போ ஏற்படுவதற்கு வாய்ப்பும் இல்லை. அதே மாதிரி பெரிய அளவில் மருத்துவ செலவு ஏற்படுவதற்கும் வாய்ப்பில்லை. சின்ன சின்ன உடல் உபாதைகள் அவ்வப்போது வரலாம், அவ்வளோதாங்க. அதே மாதிரி தொலை தூரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல்கள், அதாவது வெளியூர் வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீக ரீதியான பயணங்களை மேற்கொள்வீங்க. ஆன்மீகத்திலையும் தங்களுக்கு நாட்டம் அதிகரிக்க செய்யலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் ஆலய திருப்பணிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கப்பெறுவீங்க. தான தர்மங்களை மேற்கொள்வீங்க. உதவி அப்படின்னு கேட்டு வருபவர்களுக்கு தயங்காம உதவிகளை செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வண்டி வாகனங்கள்ல செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியங்க. சாலை விதிகளை பின்பற்றி நடப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் வீடு சொத்து சுகம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகும். கையில் இருப்பு இருக்கும். கையில் பணம் தங்குறது அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தி தரும் வகையிலையும் இருக்கும், உற்சாகத்தையும் தரும். அதே மாதிரி வீட்டு சூழ்நிலை தங்களுக்கு ஏற்றவாறு இருக்கும். கணவன் தங்களுடன் அன்புடன் நடந்து கொள்வாங்க. பணிக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் தங்களுடைய பணிகளில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் பணிகளையும் வீட்டையும் பராமரிக்கிறதுல சற்று சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால கொஞ்சம் திட்டமிட்டு நடந்து கொள்ள பாருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
உங்களினுடைய செல்வாக்கு சற்று குறையவும் ஆரம்பிக்கலாம். காதலில் பல பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்க பெறுங்க. அதிலும் தங்களுக்கு இந்த காலம் சற்று கடினமான சூழலால் வாழ்க்கையில் விரக்தி ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. மன அழுத்தமும் தொழில் தொடர்பான விஷயங்களில் சரியான முடிவு எடுக்க முடியாமலும் புலம்புவீங்க.
அதிலும் 60 வயதுக்கு மேலே உள்ளவர்களுக்கு வயிறு வலி, செரிமான பிரச்சனை அப்படின்னு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு நிதி சார்ந்த சிக்கல்கள் அதிகளவில் ஏற்படும். மனைவியுடன் இணக்கமற்ற சூழல் இருக்க செய்யும். வேலையில் பல தடைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால் உங்களுடைய செயல்களில் நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எந்தவித செயல்கள்லையுமே நிதானம் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்காது. பல பிரச்சனைகளையும் சிரமங்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். தொழில் வாழ்க்கையில் எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்காதுங்க. வணிகத்தில் நிதி இழப்புகளை அதிக அளவில் நீங்கள் சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழல் இருக்கும். கடந்த சில ஆண்டுகளாக நீங்கள் செய்த முதலீடு மூலமாக லாபம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் அதே சமயம் உங்களுக்கு செலவு அதிகரிக்கிறதும் நிதி தொடர்பான சாதகமற்ற சூழலும் இருக்கத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் உஷாராக இருங்க. தொழில் தொடர்பாக அதிக கவனம் செலுத்தி செயல்படவும் குடும்பத்தில் கடினமான சூழ்நிலையும் உருவாக செய்யும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு எதிர்மறையான பலன்களை பெறுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிதிநிலை சாதகமாக இருக்காது. வியாபாரம் தொடர்பாக பல கடுமையான சூழலை சந்திக்கவும் நேரிடலாம். வண்டி வாகன பயன்பாட்டில் நிதானமும் கவனமும் ரொம்ப முக்கியங்க. பணியிடத்தில் சக ஊழியர்களினுடைய ஆதரவு கிடைக்காமலும் போகலாம். அதனால் வேலையில் பார்த்தீங்கன்னா தடை தாமதம் ஏற்படும். குடும்பத்தில் கடினமான சூழல் இருக்கத்தான் செய்யும். சண்டை சச்சரவு இருக்குங்க. வணிகம் தொடர்பான திட்டங்களில் தோல்வியும் ஏற்படலாம். திருமண முயற்சிகளில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்க காத்திருக்க வேண்டிய சூழலும் இருக்கும். நிதிநிலை ரீதியாக இந்த நேரம் உங்களுக்கு சவாலானதாகவும் இருக்கலாம். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது தங்களை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய அமைப்பு பல விதத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய 2 மாத காலத்திற்கு இந்த மாதிரியான பலன்கள் தான் தங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடும் உஷாராகவும் செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது அவசியமானது. இதற்கு ஏற்றவாறு தங்களை நீங்கள் தயார்படுத்தி கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வேற்றுமொழி மனிதர்களால் இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் ஆதாயம் கிடைக்கப்பெறுவீங்க. வாகனத்தில் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. நரம்பு மண்டலம், படபடப்பு போன்றவற்றில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. தங்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி விலகிறதுனால தொட்டது துலங்க ஆரம்பிக்கும். குடும்பத்தினருடன் இருந்து வந்த மனத்தாங்கல்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க பெறும். குடும்பத்திற்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் செய்யறது நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்துங்க. அதே மாதிரி ஆச்சரியத்தக்க முன்னேற்றம் ஒரு சிலருக்கு உருவாகலாம். பிள்ளைகளுடைய படிப்பு, தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் அனுகூலங்கள் இதெல்லாம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கழுத்தில் இருந்து செல்லக்கூடிய நரம்பு, மயக்கம் போன்ற பிரச்சனைகளும் ஏற்படும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்தில் கவனத்தோடு செயல்பட பாருங்க. வாகனங்களில் அஜாக்கிரதையாக இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பேசக்கூடிய வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தன்மையுடனும் இனிமையாகவும் பேசுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி மற்றொரு புறம் நண்பர்களுக்காக ஜாமீன் கொடுக்கிறது, உறவுக்காரங்களுக்காக கடன் வாங்கி கொடுக்கிறது போன்ற விஷயங்களை செய்யாமல் இருக்கிறது நல்லது. புதிய முயற்சிகள் அனுகூலத்தை கொடுக்கும். புதிய பொறுப்புகள் வந்து சேர வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும் சரிங்க, உடனடியாக சிகிச்சையை மேற்கொள்ளுங்க. ஆரோக்கிய விஷயத்தில் சிறு பாதிப்பு என்றாலும் மருத்துவரை அணுகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள் உருவாக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஆரோக்கியத்தில் அதீத அளவில் கவனத்தை செலுத்த பாருங்க. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உருவாக செய்யும். பணம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறதும் அவசியங்க. எந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் உங்களுக்கு வரவு ஏற்படுகிறதோ அதற்கு நிகரான செலவினங்கள் மற்றொரு புறம் இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால பணம் விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில அன்பர்களுக்கு தேவையில்லாத பயம் ஏற்படும். மரண பயமாக இருக்கலாம், குழப்பமாக இருக்கலாம், ஒரு விதமான அச்சமாக இருக்கலாம். இது கிரகங்களினுடைய மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு ஏற்படக்கூடியது. அதனால் இந்த நேரத்தை மனதை ரொம்ப ரொம்ப எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை நீங்கள் சாந்தமாகவும் அமைதியாகவும் வைத்து கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய மனதை ஆக்கிரமிக்கக்கூடிய அந்த மரண பயம், இல்லை தேவையற்ற பதட்டம், குழப்பம், படபடப்பு, இது எல்லாத்தையும் உங்களால் ஓரளவுக்கு சரிகட்டி அதில் இருந்து மீண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரியான தேவையில்லாத உணர்ச்சி வசப்படுறது, தேவையில்லாமல் குழம்புறது, தேவையில்லாத சிந்தனைகளை போட்டு குழப்பிக்கொண்டே இருந்து அதன் விளைவாக வெளிப்படக்கூடிய ஒரு விதமான பயம், மரண பயமாக அது தென்பட ஆரம்பிக்கும். அதனால் இந்த மாதிரியான நேரங்களில் முடிஞ்ச வரைக்கும் பிடித்த பாடல்களை கேளுங்க, இல்லையா தியானம் பண்ணுங்க, உடற்பயிற்சி மேற்கொள்ளுங்க, இல்லை இஷ்ட தெய்வம், குல தெய்வம், உங்களுக்கு என்ன தெய்வம் ஞாபகத்திற்கு வருகிறதோ அந்த தெய்வத்தினுடைய நாமத்தை பிரயாணம் பண்ணுங்க, மனசுக்குள்ளேயே சொல்லுங்க. இந்த மாதிரியான உணர்ச்சி வசப்படக்கூடிய அந்த மனக்குழப்பம், மனபயம், மரண பயம், இந்த மாதிரியான விஷயங்கள் அறவே தவிர்க்கப்படுங்க. முடிஞ்ச வரைக்கும் குழப்பமான சூழ்நிலை, ஒரு விதமான பய உணர்வு, அச்ச உணர்வு உங்களுக்கு தோன்றுகிறது அப்படின்னும் போது எந்த ஒரு முக்கிய முடிவையும் எடுக்க வேண்டாம். யாருக்கிட்டையும் கோபத்தை காட்ட வேண்டாம், அமைதியாக இருங்க, பேச வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் பேசக்கூடிய பட்சத்தில் அது பிரச்சனையாகவும் வெடிக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, யார்கிட்டையும் பேச வேண்டாம், அமைதி காத்துருங்க. அப்படி இல்லைன்னா ஓய்வுக்காக அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏற்ற இறக்கம் மிகுந்ததாகவே இருக்கும். அப்படிங்கிறதுனால
எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் திட்டமிடலுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறதுங்க. அதே போல் பணவரவு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஏற்பட்டாலும் மற்றொரு புறம் செலவுகள் ஏற்படும். அப்படிங்கிறதுனால செலவுகளையும் நீங்கள் கட்டுக்குள் வைத்து கொள்ளும் அளவிற்கு பட்ஜெட் போட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். வீண் மன வருத்தம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு அமையப்பெறுகிறது. குடும்பம் தொடர்பாக எந்தவித முடிவையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுக்க பாருங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது.